வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். இந்திய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பிற மொழி பள்ளிக்கு அனுப்புவதைக் காட்டிலும் தாய்மொழியான தமிழ் பள்ளிக்கு அனுப்புவதே சிறந்த தேர்வாக அமையும். நெகிரி செம்பிலானில் சிலியாவ் தோட்ட தமிழ் பள்ளி ஏற்பாட்டிலான வாங்க பசியாறுவோம் எனும் பொதுமக்கள் ஒன்று கூடல் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்த முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற துணை சபாநாயகர் டத்தோ ரவி முனுசாமி, தமிழ் பள்ளி சிறந்த இந்திய குடிமகனை ஒரு சாதனையாளராக செதுக்கிறது என குறிப்பிட்டார். சிலியாவ் தோட்ட தமிழ் பள்ளியில் மாணவர்களை அதிகரிக்கும் முயற்சி அப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி ஜெயந்தி, அவர் தம் ஆசிரியர் குழுவினர், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பாலா, பள்ளி வாரிய தலைவர் டாக்டர் துரை மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஏற்பாட்டில் ஒரு சிறந்த ஒன்று கூடலை நிகழ்ச்சியை இன்று இங்கு காண முடிந்தது. முதல் முறையாக கடந்த ஆண்டு வாங்க பசியாறுவோம் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு வியக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை இந்த ஆண்டு மீண்டும் நடத்தினோம். திரளானோர் கலந்து கொண்டு ஆதரவளித்தனர் என தலைமை ஆசிரியர் திலகா கூறினார். வாங்க பசியாறுவோம் நிகழ்ச்சியின் வழி சுற்று வட்டார இந்திய மக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்துகிறது. இதன் வழி தமிழ் பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வழி பிறக்கிறது. எனவே நெகிரி செம்பிலானில் குறைந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கொண்டுள்ள தமிழ் பள்ளிகள் இந்த நடவடிக்கையை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும் என மாநில உதவி கல்வி இயக்குனர் ஜெயபாலன் கந்தையா அறிவுறுத்தினார். இப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கூட்டு முயற்சியில் வாங்க பசியாறுவோம் நிகழ்ச்சிக்கான உணவு வகைகள் அனைத்தும் வந்தவர்களின் பசிக்கு விருந்தாக அமைந்தது. சிலியாவு தோட்ட தமிழ் பள்ளிக்கு ஒரு சபாஷ் வந்தவர்கள் மனம் திறந்து பாராட்டினர். நட்பு முறையிலான கால்பந்து விளையாட்டு அப்பள்ளி முன்னாள் மாணவர்களின் இணை ஏற்பாட்டாகவும் அமைந்திருந்தது பாராட்டுக்குரியது.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னை நீங்காதான் தாள் வாழ்க. இன்று வந்து நான் சிலியாவ் தமிழ் பள்ளியில் இருக்கின்றேன். இன்றைக்கு என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாக்கா, வாங்கள் பசியாறுவோம், வாங்க பசியாறுவோம் அப்படின்ற அந்த கருப்பொருளில் ஒரு அருமையான ஒரு நிகழ்வை தலைமை ஆசிரியர் திருமதி திலகா அவங்க செய்திருக்காங்க. அவங்களோட ஆசிரியர் குழு வந்து உண்மையிலே சிறப்பான ஒரு குழு. அவங்க இன்று ஞாயிற்றுக்கிழமையும் பொருட்படுத்தாது இன்றைக்கு வந்து எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு இந்த ஜோம் சாரப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வை செய்திருக்காங்க. அதோடு இல்லாமல் இன்றைக்கு வந்து குலுக்குச்சீட்டு, புத்தக புத்தக கண்காட்சி, பிறகு காற்பந்தாட்ட ஒரு மினி சுக்கானும் வைத்திருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு 10-15 பள்ளிக்கூடங்கள் வந்து இங்கே கலந்து கொண்டு அவங்களுடைய மாணவர்களுடைய திறனை காமிச்சிருக்காங்க. இன்றைக்கு வந்து இந்த விழாவை முன்னாள் சபாநாயகரும் தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினரும் டத்தோ ரவி அவர்கள் வந்து திறந்து வைத்து பேசும் பொழுது அதை அவர்தான் அந்த ஐடியாவை வந்து கொண்டு வந்ததாக சொல்லியிருந்தார். இந்த ஜோம் சராப்பான் என்ற இந்த நிகழ்வு வந்து எல்லா பள்ளிக்கூடத்திலையும் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்து செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் திருமதி திலகா, இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர். இந்த பள்ளியின் பெயர் தேசிய வகை தமிழ் பள்ளி, சிலியாவ் தோட்டம். இன்று இப்பள்ளியில் ஜோம் சராப்பான் வாங்க பசியாறலாம் என்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் இப்பள்ளியின் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க. போன வருடம் நம்ம இந்த நிகழ்ச்சி செய்தோம். ஏறக்குறைய இந்த நிகழ்ச்சியினால நம்ம பள்ளியில ஆறு மாணவர்கள் கூடுதலா இந்த வருஷம் பதிஞ்சிருக்காங்க. வெளியே உள்ள மாணவர்கள் கூட இந்த பள்ளியில வந்து இப்ப படிக்கிறாங்க. நிறைய மாற்றங்களை பெற்றோர்கள் பார்த்ததுக்கப்புறம் இந்த பள்ளியில இன்னும் மாணவர்கள் வருவாங்க இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அப்படின்னு நாங்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் ஆதரவு தந்த இப்பள்ளியின் பெற்றோர் சங்க தலைவர் திரு பாலகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் திரு டேவிட் மற்றும் பள்ளி வாரிய குழு தலைவர் திரு டாக்டர் துரை அவர்களின் ஆதரவில் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இன்று நடைபெற்றது. அவர்களுக்கு இவ்வேளையில் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பிரச்சனையை வந்து கலந்து பேசுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு நெகிரி மாநிலத்தில் 61 தமிழ் பள்ளிக்கூடம் இருந்து கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. 25 பள்ளிகள் வந்து 100க்கும் குறைவான மாணவர்கள் இருக்காங்க. அதுல 15 பள்ளி, இதை நல்லா கேளுங்க தயவு செஞ்சு. 61 பள்ளியில 25 பள்ளி வந்து 100 மாணவர்களுக்கு கீழே இருக்கிறாங்க. 15 பள்ளி மூடு விழா காண்றதுக்கு இருக்கு. அப்படின்னா பள்ளியில மாணவர்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நம்ம எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை குறை சொல்றோம். ஆனா நம்ம வந்து பக்கத்துல இருக்கிற தமிழ் பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். இங்கேருந்து எங்கேயோ கொண்டு விடுவாங்க. அதுக்கு பஸ் காசு செலவு பண்ணி மற்ற பள்ளியில கொண்டு விடுறீங்க. இந்த நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 4000 தமிழ் மாணவர்கள் மலாய் பள்ளியிலேயும் சீன பள்ளியிலேயும் படிக்கிறாங்க. இந்த 4000 மாணவர்கள் நம்ம தமிழ் பள்ளியில படிச்சா எந்த பள்ளியும் மூடு விழா காணாது.
ஆனா நம்ம போய் மத்த பள்ளியில போய் அனுப்புறோம். அப்புறம் பார்த்தா செருப்பால் அடிச்சுட்டான், கூட்டு மாத்திரை அடிச்சுட்டான்னு சொல்லிக்கிட்டு வந்து நிக்குவாங்க. ஏன்னா நான் என்னோட அனுபவம் சொல்றேன், இந்த 15 வருஷத்துல நான் எத்தனையோ பள்ளிக்கு ஒவ்வொரு வாட்டியும் படம் எடுத்து போயிட்டு இருக்கேன். பிள்ளைய அடிச்சுட்டான், பிள்ளைய ஏசிட்டான், கெட்ட வார்த்தையில பேசிட்டான். ஆனா இங்க தமிழ் பள்ளியில ஆசிரியர்கள் அவங்க பிள்ளைங்களை அவங்க சொந்த பிள்ளை மாதிரி ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. அதனாலதான் இந்த ஆசிரியர்களை எப்ப பார்த்தாலும் நான் ஏசுவேன். நான் மைக்கை பிடிச்சாலே நிறைய ஆசிரியர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நான் ஏசுவேன். இவங்க ஊட்டி ஊட்டி வளர்த்துட்டு கரெக்டா ரிமோக்கு ஃபார்ம் 1 வரும்போது அந்த பிள்ளையை விட்டுறாங்க. அந்த பிள்ளை போய் பத்து கேப்ல காணாம போன மாதிரி ஃபார்ம் 1ல போய் உட்காந்துட்டு இருக்கும். அதனாலதான் எல்லா பள்ளியிலையும் நான் என்ன சொல்றேன், 5ஆம் ஆண்டே இந்த பிள்ளைங்களை ஊட்டுறதை நிறுத்துங்க. அந்த பிள்ளைக்கு தைரியத்தையும் ஒன்றியா நின்னு சமாளிக்கிற திறமையை உண்டுபடுத்துங்கன்றேன். அப்பதான் அவங்க வந்து ஃபார்ம் 1க்கு போனா யாருக்கிட்டையும் பயப்பட வேண்டாம். அது என்ன தெரியல, மலாய் மாணவர்களை பார்த்தா நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் பயம். ஏன் பயம்னு எனக்கு தெரியல. இந்த நாட்டிலேயே பிறந்து, இந்த நாட்டிலேயே வளர்ந்து, இந்த நாட்டுல தான் சாக போறோம், வேற எங்கேயுமே சாக போறது இல்லை. ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து